Welcome to C L Teacher channel. நாம் இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆறாம் வகுப்பு அறிவியல் பாடம் ஐந்து மற்றும் ஆறில் உள்ள லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்க்கலாம். அந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே tntetpaper ஒன்று, பேப்பர் ரெண்டு எழுதும் ஆசிரியர்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஞ்சாவது லெசன் விலங்குலகம். சிங்கப்பூரில் உள்ள ஜூராங் பறவைகள் பூங்காவில் பென்குயின் பறவைகள் பனிக்கட்டிகள் நிரம்பிய ஒரு பெரிய கண்ணாடி கூண்டினுள் எத்தனை டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் பராமரிக்கப்படுகின்றன? ஜீரோ டிகிரி செல்சியஸ் அல்லது அதற்கும் குறைவாக. ஒரு செல் உயிரினங்களுக்கு எடுத்துக்காட்டு வந்து அமீபா, பாரமிசியம், யூக்ளினா, கிளாமிடமோனஸ். பல செல் உயிரினங்களுக்கு எடுத்துக்காட்டு வந்து மீன், தவளை, பல்லி, பறவை, மனிதன், மண்புழு, நத்தை, பாம்பு. அமீபாவில் சுருங்கும் நுண்குமிழ்கள் மூலம் தான் கழிவு நீக்கம் நடைபெறுது. அமீபாவில் போலிக்கால்கள் மூலம் வந்து இடப்பெயர்ச்சி நடைபெறும். நீரில் வாழும் ஒரு செல் உயிரி எதுனா பாரமிசியம். பாரமிசியம் வந்து குறு இலைகள் மூலம் இடப்பெயர்ச்சி செய்கிறது. கசை இலையின் மூலம் இடப்பெயர்ச்சி செய்யும் உயிரினம் எதுனா யூக்ளினா. ஜெல்லி மீன் என்பது ஒரு பல செல் உயிரினமாகும். இளம் உயிரி நிலையில் செவுள்கள் மூலமும் முதிர் உயிரி நிலையில் தோல், வாய்க்குழி மற்றும் நுரையீரல் மூலமும் சுவாசிக்கும் உயிரினம் எதுனா தவளை. இரு வாழ்விகளுக்கு எடுத்துக்காட்டு வந்து தவளை. மீன்களில் காணப்படும் செவுள்கள் நீரில் கரைந்திருக்கும் ஆக்சிஜனை உறிஞ்ச வந்து உதவுகிறது. ஒரே சமயத்தில் இரண்டு கண்கள் மூலமும் இரு வெவ்வேறு பொருட்களை எவற்றால் காண முடியும்? பறவைகள். இருவிழி பார்வை கொண்டவை எதுனா பறவைகள். தமிழ்நாட்டில் உள்ள பறவைகள் சரணாலயங்கள் எதெல்லாம்னா வேடந்தாங்கல், கோடியக்கரை, கூடங்குளம். எந்தெந்த நாடுகளில் இருந்து பறவைகள் வேடந்தாங்கல் வருகின்றன? சைபீரியா மற்றும் ரஷ்யா. தனது திமில் பகுதியில் கொழுப்பை சேமிக்கும் விலங்கு எதுனா ஒட்டகம். பாலைவன கப்பல் என அழைக்கப்படும் விலங்கு எது? ஒட்டகம். குளிர்கால உறக்கத்தில் ஈடுபடுவது எதுனா ஆமை. இது வந்து அதிக குளிரை தவிர்க்கிறதுக்காக எல்லா வேலைகளையும் நிப்பாட்டி வச்சுட்டு அது வந்து தூங்கும். கோடைக்கால உறக்கத்தில் ஈடுபடுவதற்கு எடுத்துக்காட்டு வந்து நத்தை. நத்தை வந்து அதிக வெப்பத்தை தவிர்க்கிறதுக்காக மற்ற வேலைகள்லாம் தவிர்த்து அது வந்து தூங்கும். நீர் அருந்தாமல் வாழும் விலங்கு எது? கங்காரு எலி. விலங்குகள் அதனுடைய வாழிடம். துருவக்கரடி வந்து துருவ பகுதியில் வாழுது. பெண்குயின் வாழுமிடம் வந்து துருவ பகுதி. வரையாடு வாழுமிடம் மலைப்பகுதி. சிங்கம் வாழுமிடம் வந்து காடு. நமது மாநில விலங்கு எதுனா வரையாடு. Book back question. உயிருள்ள பொருட்கள் அல்லது உயிரினங்களை பற்றி படிப்பதுக்கு என்ன பேருனா உயிரியல். கீழ்காணும் எவற்றுள் எவை உயிருள்ளவைகளின் பண்புகளாக கருதப்படுகின்றன? அனைத்தும். எதெல்லாம்னா சுவாசம், இனப்பெருக்கம், தகவமைப்பு, கழிவு நீக்கம். பல்லிகள் எதன் மூலம் சுவாசிக்கின்றன? நுரையீரல்கள். அனைத்து விலங்குகளுக்கும் தேவையானது எதுனா காற்று, உணவு மற்றும் நீர். எந்த விலங்கு சுவாசத்திற்கு செவுள்கள் எனப்படும் சுவாச உறுப்பை பெற்றுள்ளது? மீன். ஒரு வாழிடத்தின் உயிர் காரணிகளை மட்டும் குறிக்கும் தொகுப்பினை தேர்ந்தெடு. ஆன்சர் வந்து நீர்வாழ் தாவரம், மீன், தவளை, பூச்சிகள்.
கீழ்கண்டவற்றுள் எதை வாழிடமாக கூற முடியாது? ஆன்சர் வந்து மேயும் கால்நடைகளுடன் கூடிய பண்படுத்தப்பட்ட நிலம். பறவைகள் காற்றில் பறப்பதற்கு உதவி செய்வது எதுனா? ஆன்சர் உள்ளீடற்ற மற்றும் லேசான எலும்புகள். பாரமீசியம் ஒரு இடத்திலிருந்து வேறொரு இடத்திற்கு இடம்பெயர்வதற்கு உதவுவது எதுனா? ஆன்சர் குறு இலை. கங்காரு எலி வசிப்பது டேஸ். ஆன்சர் வந்து பாலைவன வாழிடம். அடுத்து கோடிட்ட இட கொஸ்டின். நீர்நிலைகள், பாலைவனங்கள் மற்றும் மலைகள் ஆகியவற்றை டேஸ் என்று அழைக்கலாம். ஆன்சர் வந்து சூழ்நிலை மண்டலம். செல்களின் எண்ணிக்கையில் விலங்குகளை டேஸ் மற்றும் டேஸ் என வகைப்படுத்தலாம். ஆன்சர் ஒரு செல் உயிரிகள் மற்றும் பல செல் உயிரிகள். பறவைகளின் வால் திசை திருப்பு கட்டையாக செயல்பட்டு டேஸுக்கு உதவுகிறது. ஆன்சர் பறக்கும் திசையை கட்டுப்படுத்துவதற்கு. அமீபா டேஸ் உதவியுடன் இடப்பெயர்ச்சி செய்கிறது. ஆன்சர் போலி கால்கள். சரியா தவறா கொஸ்டின். ஓர் உயிரி வாழக்கூடிய அல்லது வசிக்கக்கூடிய இடம் வாழிடம் எனப்படும். சரி. புவியியல் அமைப்பு மற்றும் சுற்றுப்புற சூழல் ஆகியவை புவியின் அனைத்து இடங்களிலும் ஒரே மாதிரியாக இருக்கும். தவறு. சரியான ஆன்சர் வந்து வெவ்வேறாக இருக்கும். ஒரு செல் உயிரியான அமீபா போலிக்கால்கள் மூலம் இடப்பெயர்ச்சி செய்கிறது. சரியான ஆன்சர். பறவைகளால் ஒரே நேரத்தில் இரு பொருளை பார்க்க முடியும். ஆன்சர் வந்து சரி. பாரமீசியம் ஒரு பலசெல் உயிரி. தவறு. இது வந்து சரியான ஆன்சர். பாரமீசியம் ஒரு செல் உயிரி. அடுத்தது வந்து மலைக்காடுகள், புல்வெளிகள் மற்றும் பாலைவனங்களை டேஸ் என்று அழைக்கிறோம். ஆன்சர் நில வாழிடம். மீனின் சுவாச உறுப்பு டேஸ் ஆகும். செவுள்கள். கால்களில் உள்ள வளை நகங்களின் மூலம் பல்லிகள் தரைகளில் டேஸ். ஆன்சர் வந்து நகரும். ஒட்டகங்கள் தங்கள் திமில்களில் டேஸை சேமிக்கின்றன. ஆன்சர் வந்து கொழுப்பை. அமீபாவில் சுவாசித்தல் டேஸ் முறையில் நடைபெறுகிறது. எளிய பரவல் முறை. அமீபாவில் உணவு டேஸ் மூலம் செரிமானம் அடைகிறது. ஆன்சர் வந்து உணவு குமிழி. ஒப்புமை கொஸ்டின். உள்ளிடற்ற எலும்பு பறவைகள். திமிலுக்கு வந்து ஆன்சர் வந்து ஒட்டகம். பல்லிகள் பற்களில் காணப்படும் டேஸ் மூலம் இரையை பிடிக்கின்றன. ஆன்சர் வந்து நீட்சி பகுதிகள். ஆறாவது லெசன் உடல் நலமும் சுகாதாரமும். முக்கிய ஊட்டச்சத்துக்கள் மொத்தம் எத்தனைன்னா ஆறு. எதெல்லாம்னா கார்போஹைட்ரேட்டுகள், அதாவது மாவுச்சத்து. ரெண்டாவது வந்து புரதங்கள், கொழுப்புகள், வைட்டமின்கள், தாதுப்புக்கள், நீர். கார்போஹைட்ரேட்டுகள் டேஸ் தரும் உணவு கூறுகள் ஆகும். இது வந்து ஆற்றல் தரும் உணவு கூறுகள். கார்போஹைட்ரேட்டுகளின் வகைகள் எத்தனைன்னா மூன்று. எதெல்லாம்னா சர்க்கரை, ஸ்டார்ச், நார்ச்சத்து உணவு. சர்க்கரை வந்து எதெல்லாம் இருக்குதுன்னா பழங்கள், தேன், கரும்பு சர்க்கரை, பீட்ரூட்லலாம் சர்க்கரை சத்து இருக்குது. ஸ்டார்ச் வந்து அரிசி, சோளம், உருளைக்கிழங்கு மற்றும் பிற பொருட்களில் வந்து ஸ்டார்ச் இருக்குது.
நார்ச்சத்து உணவு வந்து முழு தானியங்கள், கொட்டை உணவுகள் மற்றும் பிற உணவுகளில் வந்து இருக்குது. கொழுப்பு என்பதும் ஆற்றல் தரும் ஒரு உணவு தான். கார்போஹைட்ரேட்டை விட அதிக ஆற்றலை தரக்கூடியது எதுனா கொழுப்பு தான். உடலை பாதுகாத்து உடல் செல்களை பாதுகாப்பது எதுனா கொழுப்பு. உடல் செல்களை புதுப்பிக்க அவசியமான ஊட்டச்சத்து எதுனா புரதங்கள். உடல் வளர்ச்சிக்கு உதவும் உணவுகள் எதுனா புரத உணவுகள். அதிகமான புரதம் உள்ள உணவு எதுனா சோயாபீன்ஸ். பாதுகாக்கும் உணவுகள் என அழைக்கப்படுவது வந்து வைட்டமின்கள். வைட்டமின்களுடைய வகைகள் மொத்தம் ஆறு. எதெல்லாம்னா A, B, C, D, E மற்றும் கே வைட்டமின்கள். நீரில் கரையும் வைட்டமின்கள் எதெல்லாம்னா வைட்டமின் பி மற்றும் வைட்டமின் சி. கொழுப்பில் கரையும் வைட்டமின்கள் எதெல்லாம்னா வைட்டமின்கள் ஏ, டி, சி மற்றும் கே. வைட்டமின்களும் அதனுடைய குறைபாட்டு நோய்களும் பற்றி பார்க்கலாம். வைட்டமின் ஏ குறைபாட்டினால் வரக்கூடிய நோய் வந்து மாலைக்கண் நோய். வைட்டமின் பி குறைபாட்டினால் வரக்கூடிய நோய் வந்து பெரிபெரி. வைட்டமின் சி குறைபாட்டினால் வரக்கூடிய நோய் ஸ்கர்வி. வைட்டமின் டி குறைபாட்டினால் வரக்கூடிய நோய் வந்து ரிக்கட்ஸ். வைட்டமின் இ குறைபாட்டினால் வரக்கூடிய நோய்கள் வந்து நரம்பு பலவீனம், மங்கலான கண் பார்வை, மலட்டுத்தன்மை. வைட்டமின் கே குறைபாட்டினால் வரக்கூடிய நோய்கள் வந்து பலவீனமான எலும்புகள், பற்கள். சிறு காயத்தினால் ஏற்படும் அதிகப்படியான இரத்த கசிவு எந்த வைட்டமின் குறைபாட்டின் அறிகுறி? Vitamin K. நெல்லிக்கனிகளில் ஆரஞ்சு பழங்களை விட இருபது மடங்கு அதிக வைட்டமின் சி வந்து காணப்படுகிறது. தாது உப்புகளும் பாதுகாப்பு உணவுகள் ஆகும். தாது உப்புகள் அதனுடைய பணிகள் பற்றி பார்க்கலாம். கால்சியம் வலுவான எலும்புகள் மற்றும் பற்கள் இரத்தம் உறைதலுக்கு உதவுது. பாஸ்பரஸ் வலுவான எலும்புகள் மற்றும் பற்களுக்கு உதவுது. அயோடின் வந்து தைராய்டு ஹார்மோன் உற்பத்திக்கு உதவுது. இரும்பு சத்து வந்து ஹீமோகுளோபின் உற்பத்தி மற்றும் மூளை வளர்ச்சிக்கு வந்து உதவுது. உலக அளவில் எண்பது சதவீதம் முருங்கைக்கீரை உற்பத்தி இந்தியாவில் தான் உள்ளது. முருங்கைக்கீரையை இறக்குமதி செய்யும் நாடுகள் எதெல்லாம்னா சீனா, அமெரிக்கா, ஜெர்மனி, கனடா, தென்கொரியா, ஐரோப்பிய நாடுகள். முருங்கைக்கீரை ஆக்சினேற்ற தடுப்பானாக, அதாவது ஆன்டி ஆக்சிடென்டாக உள்ளது. நாம் தினந்தோறும் குறைந்தது வந்து எட்டு டம்ளர், அதாவது இரண்டு லிட்டர்கள் நீர் வந்து பருக வேண்டும். இந்தியாவில் நடத்தப்பட்ட ஆய்வின்படி பதினாலு புள்ளி நான்கு மில்லியன் குழந்தைகள் உடல் பருமனுடன் இருக்கின்றனர். அதிக உடல் பருமன் உடையவர்களை கொண்ட நாடுகளில் இந்தியா வந்து இரண்டாவது இடத்தில் உள்ளது. வளர்ச்சி குறைபாடு, முகம், கால்களில் வீக்கம், வயிற்றுப்போக்கு மற்றும் உப்பிய வயிறு போன்ற அறிகுறிகள் காணப்படும் நோய் எதுனா குவாஷியோர்கள். இது வந்து புரதச்சத்து குறைபாட்டினால் வரக்கூடிய நோய். மராஸ்மஸ் நோயின் அறிகுறிகள் வந்து மெலிந்த உடல், மெதுவான உடல் வளர்ச்சி. மராஸ்மஸும் புரத குறைபாட்டு நோய்களில் ஒன்று. அடுத்து தாது உப்புகள் அதனுடைய குறைபாட்டு நோய்களை பார்க்கலாம். கால்சியம் குறைபாட்டினால் வரக்கூடிய நோய் வந்து ரிக்கட்ஸ். பாஸ்பரஸ் குறைபாட்டினால் வரக்கூடிய நோய் வந்து ஆஸ்டியோமலேசியா. அயோடின் குறைபாட்டினால் வரக்கூடிய நோய் வந்து கிரிட்டினிசம். இது வந்து குழந்தைகளுக்கு வரும். முன்கழுத்து கழலை வந்து பெரியவர்களுக்கு வரக்கூடியது. இரும்புச்சத்து குறைபாட்டினால் வரக்கூடிய நோய் வந்து இரத்த சோகை.
நுண்ணுயிரிகள் நான்கு முக்கிய பிரிவுகளாக உள்ளன. எதெல்லாம்னா பாக்டீரியா, வைரஸ், புரோட்டோசோவா, பூஞ்சைகள். மிகச்சிறிய புரோகேரியாட்டிக் நுண்ணுயிரி எதுனா பாக்டீரியா. பாக்டீரியா செல்களில் உட்கரு வந்து கிடையாது. திசுக்களை தாக்கக்கூடிய நுண்ணுயிரி எதுனா பாக்டீரியா. கோளாறு என்பது வந்து உடல் செயல்பாடுகளில் ஏற்படும் ஒழுங்கற்ற தன்மையாகும். அடுத்து பாக்டீரியா நோய்கள் மற்றும் அதனுடைய பரவும் முறைகள் பற்றி பார்க்கலாம். காலரா வயிற்றுப்போக்கு வந்து அசுத்தமான நீர் மூலம் பரவுது. நிமோனியா காய்ச்சல் வந்து இருமல் மற்றும் தும்மலின் போது வெளிப்படும் காற்று திவலைகளை சுவாசித்தல் மூலம் வந்து பரவுது. டெட்டனஸ் கக்குவான் வந்து பாக்டீரியாக்களினால் தாக்கப்பட்ட காயங்கள் மூலம் வந்து பரவுது. காசநோய் இருமல் தும்மலின் போது வெளிப்படும் காற்று திவலைகளை சுவாசித்தல்னால பரவுது. டைபாய்டு காய்ச்சல் வந்து அசுத்தமான உணவு அல்லது நீர் மூலம் வந்து பரவுது. புரத உறையால் சூழப்பட்ட நியூக்ளிக் அமிலத்தினை கொண்டது எதுனா வைரஸ்கள். ஒரு வைரஸ் டிஎன்ஏவுக்கு பதிலாக ஆர்என்ஏவை பெற்றிருந்தால் அதற்கு ரெட்ரோ வைரஸ் என்று பெயர். வைரஸினால் உருவாகும் நோய்கள் எதெல்லாம்னா சாதாரண சளி, இன்ஃப்ளூயன்சா, கல்லீரல் ஒவ்வாமை, சின்னம்மை, இளம்பிள்ளை வாதம், பெரியம்மை, தட்டம்மை. அடுத்து புக் பேக் கொஸ்டின். நம் உடலின் தசைகளின் உருவாக்கத்திற்கு டேஸ் தேவைப்படுகிறது. புரதம். ஸ்கர்வி டேஸ் குறைபாட்டினால் உண்டாகிறது. ஆன்சர் வந்து வைட்டமின் சி. கால்சியம் டேஸ் வகை ஊட்டச்சத்துக்கான எடுத்துக்காட்டு ஆகும். ஆன்சர் வந்து தாது உப்புகள். நம் உணவில் பழங்கள் மற்றும் காய்கறிகளை சேர்த்துக்கொள்ள வேண்டும், ஏனெனில் டேஸ். ஆன்சர் வந்து அவற்றில் அதிக வைட்டமின்களும் தாது உப்புகளும் உள்ளன. பாக்டீரியா ஒரு சிறிய டேஸ் நுண்ணுயிரி. ஆன்சர் வந்து ப்ரோகேரியாட்டிக் நுண்ணுயிரி. ஊட்டச்சத்து குறைபாடு டேஸ் நோய்களுக்கு வழிவகுக்கிறது. மராஸ்மஸ், குவாஷியோர்கர். அயோடின் சத்து குறைபாடு பெரியவர்களில் டேஸ் நோயை ஏற்படுத்துகிறது. ஆன்சர் வந்து முன்கழுத்து கழலை. வைட்டமின் டி குறைபாடு டேஸ் நோயை ஏற்படுத்துகிறது. ரிக்கட்ஸ். டைபாய்டு நோய் டேஸ் மற்றும் நீர் மாசுபடுவதால் ஏற்படுகிறது. அசுத்தமான உணவு. குளிர்காய்ச்சல் அதாவது இன்ஃப்ளூயன்சா வந்து டேஸ் நுண்ணுயிரியால் ஏற்படுகிறது. Answer virus. சரியா தவறா? நம் உணவில் மூன்று முக்கிய ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. தவறு. ஆறு ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. நம் உடலில் கொழுப்பு ஆற்றலாக சேமித்து வைக்கப்படுகிறது. சரி. அனைத்து பாக்டீரியாக்களும் கசை இழைகளை பெற்றுள்ளன. சரி. ஹீமோகுளோபின் உற்பத்திக்கு இரும்பு சத்து உதவுகிறது. சரி. ஓம்புயிரியின் உடலுக்குள் புகுந்து வைரஸ்கள் வளர்ந்து இனப்பெருக்கம் செய்ய முடியும். சரி. அடுத்து ஒப்புமை கொஸ்டின். அரிசி கார்போஹைட்ரேட், பருப்பு வகைகளுக்கு ஆன்சர் வந்து புரதம். Vitamin D rickets, vitamin C வந்து ஸ்கர்வி, அயோடின் முன்கழுத்து கழலை நோய், இரும்பு இரத்த சோகை, காலரா வந்து பாக்டீரியாவினால் வரக்கூடியது, சின்னம்மை வந்து வைரஸ்னால் வரக்கூடியது. பொறுத்துக்க கொஸ்டின். வைட்டமின் ஏ மாலைக்கண் நோய், vitamin B beriberi, vitamin C scurvy, vitamin D rickets, vitamin E மலட்டுத்தன்மை. அடுத்த ஒரு கொஸ்டின். நமது உடலினுள் சமநிலையை பராமரிக்கின்ற நிலையை டேஸ் நிலை எனப்படுகிறது.
ஆன்சர் வந்து ஹமியோஸ் டானிஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.